இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் நம்முடைய ஆடு, மாடு மற்றும் கோழி பண்ணைகள், அதனை சார்ந்த சிறு தொழில்களுக்கு எப்படி மானிய விலையில் மின்சாரம் வாங்குவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயம் சார்ந்த பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது. எல்லா பதிவையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய வளர்க்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி பண்ணைகளுக்கு மின்சாரம் அப்படிங்கிறது ரொம்பவே தேவையான அத்தியாவசியமான ஒன்று. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கமர்ஷியல் கரண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான மின் கட்டணம் வந்து கட்ட வேண்டியிருக்கும். அதை நாம் எப்படி குறைச்சி எப்படி நாம் மானிய விலையில் பண்ணைகளுக்கு மின்சாரம் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மானிய விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வீடுகளுக்கு வந்து ₹1 1A அப்படிங்கிற ஒரு டேரிஃபில் தான் நம்ம வந்து கரண்ட் வாங்குவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடை கரண்ட், கடைகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு 5 ரூபா அப்படிங்கிற மாதிரி, வீடுகளுக்கு ஒரு யூனிட்டுக்கு ₹1. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கும் 5 யூனிட்டுக்கும் நடுவில் 3A1 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மானிய விலை மின்சாரம் இருக்குது. இது நாம் சிறு தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே வந்து கொடுப்பாங்க. அதற்கு நாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு MSME certificate மட்டும் வச்சுருந்தாலே போதும், நாம் மானிய விலையில் அந்த பயனை வந்து நாம் வந்து பயன்பட முடியும். இந்த MSME certificate அப்படிங்கிறது வந்து பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இணையதளத்தில் போய் நீங்கள் வந்து பதிவு பண்ணி இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கலாம். இதை பொறுத்த அளவில் வந்து ஆடு, மாடு, கோழி பண்ணை, அப்புறம் வந்து சிறு சிறு தொழில்கள், அதாவது மைக்ரோ பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான தொழில்களுக்கும் நாம் வந்து இந்த MSME சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியும். இலவசமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் இந்த சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கிறது. இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கியாச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆன்லைன் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நம்ம எப்போவுமே வீட்டுக்கு மின்சாரம் அப்ளை பண்ணுற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும்போது டேரிஃப் கேட்குற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3A1 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேரிஃபை நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இதிலே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பேஸ், 3 பேஸ் எல்லாமே வாங்கலாம். நம்ம வந்து சிங்கிள் பேஸ் வாங்கினாலே போதும். MSME அப்படிங்கிறது வந்து மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி, அதாவது உதயம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் போயிட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் ஃபார் நியூ என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த மொதல் இதில் போனீங்க அப்படின்னாலே அதில் சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும், வேறு ஒன்றுமே இருக்காது. உங்களுடைய நேம், அட்ரஸ் ப்ரூஃப், அப்புறம் வந்து பேங்க் டீட்டெயில்ஸ், அப்புறம் வந்து பேன் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் நீங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு மொபைலில் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போயிட்டு டவுன்லோட் சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கையில் வந்து சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறமா நம்ம இபியில் போயிட்டு நம்ம 3A1க்கு அப்ளை பண்ணும் பொழுது சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 3A1 கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க, நிறைய லஞ்சம் அந்த மாதிரிலாம் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க.
அதே மாதிரி இல்லைன்னா அந்த ஸ்கீமை பற்றியே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு குறுக்கு வழி இருக்குது. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் முதல்ல கமர்ஷியல் கடை கரண்ட் வாங்கிடணும். கடை கரண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து டேரிஃப் சேஞ்ச் பண்ணணும். அதாவது கடை கரண்ட்ல இருந்து 3A1க்கு நீங்கள் வந்து டேரிஃப் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இபி அட்டக்கல் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அட்டக்கல் ஸ்டாம்ப் வந்து வாங்கி நீங்கள் அதில் வந்து திரும்ப டேரிஃப் சேஞ்ச் பண்ணக்கூடிய அப்ளிகேஷனில் இதை அப்ளை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலை வந்து முடிஞ்சிடும். நிறைய பேர் டைரெக்டாக முதல்ல 3A1 அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணும்பொழுது வந்து நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கடை கரண்ட் வாங்கிருங்க. 5ல வாங்கிட்டீங்க அப்படின்னா கடை கரண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு என்கொயரியும் இல்லாமல் உடனடியாக வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 2-3 மாசத்துல நீங்கள் அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா 3A1க்கு இந்த மாதிரி ஒரு 80 ரூபாய் தான் ஆகும் செலவு பண்ணி நீங்கள் வந்து அதை 3A1க்கு மாற்றிடலாம். 3A1 பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு 2000 ரூபாய் கமர்ஷியலுக்கு கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா 3A1க்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு 400 யூனிட் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வரைக்கும் தான் உங்களுக்கு சார்ஜஸ் வரும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு 400 ரூபாயில நீங்கள் வந்து கரண்ட் பில்லை வந்து மிச்சப்படுத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதை மாதிரி இன்னும் விவசாயம் சார்ந்த விவசாயத்திற்கு சம்பந்தப்பட்ட பல பதிவுகள் நம்ம சேனலில் இருக்குது, இன்னும் நம்ம வந்துட்டே இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கு கூடிய எல்லா விளக்கங்களையும் உங்களுக்கு கொடுக்கலாம். நன்றி.